அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May இருபது முதல் June இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மௌன புரட்சியில் சாதிக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மௌன புரட்சியில் சாதிக்கும் மாதம். ஆக மௌன புரட்சி செய்ய போறீங்க. மௌன புரட்சி செய்யணும். நல்ல தசாபுத்தி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக செய்வீங்க. வாய் முடிக்குவீங்க. உள்ளுக்குள்ள நினைக்கிறத மற்றவங்கள செய்ய வச்சிருவீங்க. இந்த மௌனம் அப்படி ஒரு பயங்கர பவர்ஃபுல்லானது. அதனால தான் மௌன புரட்சியில் சாதிக்கும் மாதம். ஆக மௌனமாக இருந்துட்டேன். நல்ல தசாபத்தின்னா மௌனமாக வாய் முடிக்குவீங்க. கெட்ட தசாபத்தி தான் எதேச்சியாக வெளியில பேசி சிக்கலை வரவழைச்சிக்குவீங்க. ஸோ இந்த மாதம் மௌனமாக இருக்கணும். பெரிய உணர்ச்சி வசப்படுறது, வெடுக்குன்னு பேசுறது, ஏதாவது பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணிடுறது, பேசிடுறது, முயற்சி பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் வேண்டாம். கம்முன்றுங்க. சூழலுக்கு என்ன தேவையோ அப்படி செய்யுங்க. ஒரு யோகிகள் ஞானிகள் போல ஒரு சமநிலையில் இருங்க. ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. அது கொஞ்சம் மெடிடேட் பண்ணாக்கா அந்த பவர் வரும். அது கண்டிப்பாக கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்கள் மெடிடேஷன் பண்ணிக்கணும். பெரிய யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோருமே எப்போதுமே அவங்க அந்த நிலைமையில இருக்க மாட்டாங்க. அது மாறும். நீங்க லௌகீகவாதியால வாதிகளாக இருக்கிறதால கடவுளை கட் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவங்களுக்கே யோகிகள் ஞானிகளுக்கே கஷ்டம்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்துக்கங்க. அதனால டோட்டலாக சரண்டர் ஆயிடணும். நடக்கிறது நடக்கட்டும், பார்ப்போம், அப்படியே அப்சர்வ் பண்ணணும், அவ்வளோதான். இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை சாஃப்டாக செய்யணும். அதை ஒண்டி பண்ணால் இந்த மாதம் கும்பலக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்களுக்கு சாதிக்கும் மாதம் தான் கொடுத்துருக்கேன். மனசில் நினச்சதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க.
அதுக்கு பெருசாக பேசுறது, பெருசாக முயற்சிக்கிறது, ஓவர் சீனை விடுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, ஏழரையின் பாதச்சனியில் இருக்கீங்க. சனி பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கார். வாயை மூடிக்கணும். ஏதாவது கண்டங்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி, வீண் விரயங்களை சந்திக்கிற மாதிரி, மன நிம்மதியை கெடுத்துக்கிற மாதிரி அந்த சனி பகவான் பண்ணி விடுவார். பொருளாதார ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் உங்களை ஸ்புடம் போட வைப்பார், சுத்தப்படுத்துவார். பொருளை எப்படி டீல் பண்ணணும்? ஏன்னா அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியா வரக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வர்றார். விரயத்திற்கு நிம்மதி சந்தோஷ சந்தோஷத்திற்குரியவர். அவர் ரெண்டுல போறப்ப அதெல்லாம் பாதிக்கப்படும். ஓட்டக்கை மாதிரி அப்படியே ஓவரா செலவு பண்ணிடுவீங்க. ஓட்ட வாய் மாதிரி பேசி நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்குவீங்க. இதுக்கான வாய்ப்புகள் கன்ஃபார்ம்டாக உண்டு. ஏன் அப்ஜெக்டிவாக கன்ஃபார்ம்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, கூடவே யார் இருக்கா? நாலு ஒன்பது குறைய அந்த சுக்கிரனும் இருக்கிறார். பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். உங்களுக்கு அப்படியே பெருமை பீத்துறேன், பெருமையா சொல்றேன், தன் வித்தை திறமையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசி ஏதாவது செஞ்சு பாதகத்தை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் மௌனமா இருக்கணும். ரொம்ப தேவைங்கிறப்ப அளவோட காசு செலவு பண்ற மாதிரி வார்த்தையை செலவு பண்ணணும். அளவோட பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில நிப்பாட்டணும். அப்படி பண்ணீங்கன்னா இந்த மாதம் சிறப்பா பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராமல், விரயங்கள் வராமல், மன நிம்மதி கெடாமல் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா சனி பகவான் சரியில்லை. மேலும் ராகு கேதுவும் சரியில்லை. லக்னத்திலேயே ராகு, ஏழுல கேது இருக்கு. இதுவும் சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பிஹேவியர் பேச்சால பார்ட்னர் வந்து முறிவு பிரிவு அப்படின்னு போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஜாக்கிரதை. அதனால மௌனம் பெருசா வேண்டாம். கிடைக்குதா அனுபவிச்சுக்கங்க, இல்லையா பேசாம இருங்க. பெரிய அளவுக்கு பிரச்சனையை உருவாக்காதபடி இருந்தாலே இந்த மாதம் ஈஸியா போகும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி பாதகாதிபதியா வந்து ரெண்டுல இருக்கிறதால தான் மௌன புரட்சின்ட்ட. உள்ளுக்குள்ள அப்படியே அது எனக்கு வேணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கும். இவங்கள்ட்ட சொல்றதை விட மனசால் நினச்சிக்கிட்டாலே போதும்னு நீங்க மௌனமா இருந்துக்கிட்டு உள்ள ஸ்ட்ராங்கா உங்க எண்ணங்கள்ல விதைத்தீங்கன்னா அந்த நீங்க நினைக்கக்கூடிய ஆளு அதே மாதிரி செய்வாங்க. அது நீங்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் ஐந்து கூடைய அந்த புதன் மூணாம் இடத்துல இருக்காரு இருபதாம் தேதி. மேட்டர் ஆஃப் ஃபியூ டேஸ்ல இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றே நாலாம் இடம் போயிடுறார். அது சூப்பர். இருந்தாலும் ஒரு வித, ஏன்னா ஐந்து எட்டு கூடையவனாக வருகிறார். திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சிக்கல் பண்ணிடுவீங்க. எட்டாம் இடத்ததிபதிங்கிறதால அவன் நாலில் உட்கார்றதால சுகக்கேடுகளை வரவழைச்சிக்கிற மாதிரி, சொந்த பந்தங்கள்கிட்ட பிரச்சனை, குழந்தைகள்கிட்ட பிரச்சனை, பசங்க அதாவது குழந்தைகள், உங்கள் பிள்ளைங்க, அது ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும் பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், அவங்கள்ட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் இப்படி வர்றது, அவங்க முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் அங்கே இருக்கிற உங்க நீங்கள் நீங்கள் யாரோட சேர்ந்து ச இது பண்ணுறீங்களோ, இப்போ பையனோட பொண்ணோட ஃப்ரெண்டோட யார் கூட சேர்ந்து, உங்களுக்கு கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், ஈக்குவலாக இருக்கட்டும், மேலே உள்ளவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு பவர் ஏறும். அவங்களுக்கு அவங்களோட சரண்டர் ஆகிக்கணும். உங்கள் நீங்களே தனித்து இது பண்ணிக்க கூடாது. ஏன்னா அந்த சூரியனோட சேர்றப்ப அவங்களோட இணைந்து, என் பையன் தானே நான் சொல்ல நான் சொல்கிறத கேட்கணும்னு செஞ்சீங்கன்னா பிரச்சனை, என் பொண்ணு தானே, என் பார்ட்னர் தானே, அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் தானே அப்படின்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கு வெயிட் ஏறும். சூரியன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அவங்களோட சேர்ந்து செய்கிறப்ப தான் ஒரு சுகம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், தப்பிக்கலாம். இல்லாட்டி வம்பு. குரு பகவான் சூப்பராக இருக்கார். ஆக சனி பகவான் ராகு கேது சரியில்லை. பட் இரண்டு பதினொன்று கூடையவன் ஐந்துல இருக்கான். பேசாம வர்றதை அக்செப்ட் பண்ணாலே அபரிமிதமா லாபம் வந்துடும். நீங்க பேசினாதான் பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு அறியாமை நிறைந்த கோள் அந்த சனி பகவான். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, இல்லாட்டி அறியாமையாக பேசி சிக்கல்ல பாதகத்துல மாட்டிக்கிறதுன்னு வரும். வரக்கூடிய தன லாபத்தை கெடுத்துருவீங்க, நன்மைகளை கெடுத்துக்கிற மாதிரி வந்துடும். அதனாலதான் மௌன புரட்சியில் சாதிக்கும் மாதம்ட்ட கம்மன் இருக்கணும். வரதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு தானா வரும். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தன வருவாய அந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனா மூணு பத்து குடைய அந்த சுக்கிரன் முயற்சிக்குரியவன், தொழில் வேலைக்குரியவன், அவன் நீச்சகதியில இருக்கான். ஆறாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லது. பிஸியா அப்படி இப்படி ஓட வைக்கும், உழைக்க வைக்கும், ஏதோ காரியமாற்றுவீங்கன்னு சொல்லலாம். ஆனா அவன் நீச்சகதியில இருக்கிறதால பெருசா காரியமாற்றாலும் ரிசல்ட் கிடைக்காது. அமைதியா இருக்கணும். அதனாலதான் கம்முன்னு அளவோட தேவைக்கு ஒண்டி செய்யணும். நீங்களா பெரிய அதிரடியா பரட்டுறேன் உருட்டுறேன்னு செஞ்சீங்கன்னாக்க வெட்டி அது நீச்ச பலனை தான் கொடுக்கும். பெரிய அளவுக்கு நினைச்ச மாதிரி நடக்காது. அது கவனம் தேவை. இந்த புதன் ஐந்து குடையவன் நாலாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பு. அவர் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆட்சி ஆகிறார். அது சூப்பரா இருக்கும். குருவும் அவ்வளவு யோகத்தை கொடுப்பார். புதனோட இணையிறப்ப அப்படி ஒரு புத்திசாலித்தனம், அப்படி ஒரு அறிவாளித்தனம் உங்களிடமிருந்து வெளிப்படும். நீங்க முடிவெடுத்தீங்கன்னா வம்பு. அறிவாளியா வேலை பார்க்க போறீங்களா, புத்திசாலியா வேலை பார்க்க போறீங்களான்னு குழம்பி சொதப்பிடுவீங்க. அதனால வர்றதை அக்செப்ட் பண்ணீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் வரும். நல்ல இப்போ இப்போ கிடைக்கக்கூடிய லாபம் பங்குகள் நீடித்து பயன் தர்ற மாதிரி, பங்குகள் நீடித்து கிடைக்கிற மாதிரி இப்படிலாம் இருக்கும். பெரிய லாபம் வர்றதை நீடித்து அதை நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக வரும். அதுக்கு கம்முன்னு இருக்கணும். உங்கள் புத்தியை வச்சுட்டு எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏழரையில் இருக்கீங்க, சர்ப்ப தோஷமும் இருக்குது, கெடுத்துக்குவீங்க. இந்த செவ்வாயும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஏழாம் இடம் வரார். ஏழாம் இடத்துல கேதுவோடு இணைகிறார். அங்க ரெண்டு செவ்வாய் இருக்கிற மாதிரி வரக்கூடிய ஆளுங்க மோடு முட்டியாக தான் இருப்பாங்க, டென்ஷன் பார்ட்டியாக தான் இருப்பாங்க. அங்கே நீங்கள் கம்முன்னு தான் இருக்கணும். அவன் பைத்தியம் மாதிரி பேசுகிறான் ஆராய்ச்சி பண்ணி, இல்லை வெடுக்குன்னு திட்டுறான் அப்படின்னா கூட கும்ப லக்னம் அந்த கும்பராசி அன்புள்ளங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க பொறுமையா. அதனாலதான் மௌனம் புரட்சி, உள்ளுக்குள்ள ஒண்டிக்கு வேண்டிக்கலாம். அதாவது பொதுவாக அதுக்கு பவர் அதிகம். நம்ம பேசி சொல்லி ஒரு சில பேர் திருந்துறாங்கன்னா ஒரே எதிரியா அந்த தசாபுத்தி இருக்கு, நம்ம மேல ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குங்கிறப்ப தான் நம்ம அறிவுரையை கேட்டு மாறுவாங்க. நம்ம மேல அபிப்பிராயமே இல்லைங்கிறப்ப பேச்சு வேஸ்ட்டு. நம்ம மேல அபிப்பிராயம் இருந்தாலும் பேசி நடக்கிறத விட பேசாம இருந்து உள்ளுக்குள்ள நீங்க உணர்ந்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள இப்படி நினைச்சீங்கன்னா, இப்படி செஞ்சா நல்லது, அவன் என்ன செய்யறான்னு பார்ப்போம், அவன் என்ன செய்யறான்னு பார்ப்போம் அப்படின்னு ஃபீல் பண்றப்ப ஆச்சரியம் நடக்கும். இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட்டு தடார் பிடார்னு பிஹேவ் பண்ணா ஒன்னடக்க ஒன்று ஆயிடும். அவங்க ஏதாவது தூக்கி விட்டேந்தி உங்களை அடித்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகி ஆஸ்பத்திரி சீரியஸ்னு வரும். இல்லாட்டி உங்கள்கிட்ட உள்ள பிரச்சனையால் அவங்களே அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டு சிக்க அவங்களுக்கு சிக்கல் பெரிய கண்டங்களை வரவழைச்சிக்கிட்டு அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதம் டீல் பண்ணும். மௌன புரட்சியில் சாதிக்கும் மாதம்னு அதனால தான் போட்டிருக்கேன். குரு ஒண்டி நல்லா இருக்கார், பெரிய அளவுக்கு தன வருவாய் நேம் ஃபேமோடையே கிடைக்கும். பட் சுச்சுவேஷன்லாம் நீங்கள் பெருசாக ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏழரையில் இருக்கீங்க, ஜாக்கிரதை. ஆறாம் இடத்ததிபதியான சந்திரனும் பன்னிரெண்டில் இருக்கார். எதையாவது அப்படி இப்படி செய்கிறீங்கன்னா அது வே வேஸ்ட்டாக விரயம்தான் ஆகும். நிம்மதி சந்தோஷம்தான் போகும், பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்காது. அதனால பகை விரோதம் தான் வரும். அதனால அமைதியாக மௌன புரட்சின்னு அதனால தான் சொல்லியிருக்கேன். அப்படியே கம்முன்னு உள்ளுக்குள்ளே ஒண்டி ஃபீல் பண்ணிக்கலாம். இப்படி நடந்தால் நல்லது, இப்படி செஞ்சா அவன் செஞ்சான்னா நல்லது, இது மாதிரி கிடைச்சா நல்லது, கடவுளை நீ பார்த்துக்க, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை அப்படி நினச்சிட்டு செய்கிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் வரும். நல்ல தசாபுத்தி இருக்குது அப்படின்னாக்கா அவங்க ப்ராப்பராக மெடிடேட் பண்ணுவாங்க.
அண்ட் அந்த அந்த மௌனத்தை கடைப்பிடிக்கிறது அவங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னா அவங்களால மெடிடேஷனில் உட்கார்றதும் கஷ்டம். உட்காந்தாலும் அவங்கள அறியாமல் அவங்க இயல்பு வந்துக்கிட்டே இருக்கும். படார் திட்டார்னு திட்டுறது, சடார் பிடார்னு ஏதாவது பண்ணி சிக்கலில் பண்ணிக்கிறது, அது மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மௌன புரட்சிங்கிற அந்த வார்த்தையை அந்த மாதம் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. மே இருபதுலேருந்து ஜூன் இருபது வரைக்கும் அப்படியே அது ஒன் ஆர் டூ டேஸ் கூட குறைச்ச வருங்க. அது ஒரு அப்ராக்சிமேட் இதுதான். ஏன்னா முன்னாடியே சில பேருக்கு அது கமெண்ட்ஸ்லேயே பார்த்தேன், இருபதாம் தேதிங்கிறீங்க, எனக்கு பதினெட்டு பத்தொம்போதுலேயே இல்லை பதினாறுலேயே நடந்துருச்சு அப்படிம்பாங்க. ஒரு ஒன் வீக் முன்ன பின்ன வச்சுக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கோள்கள் அப்படியே டக்குன்னு அப்படி பாஞ்சு அந்த பக்கம் போகாது. அப்படி மூவ்மெண்ட்டில் போகிறப்ப இந்த கொஞ்சம் முன்னாடி வர்றப்பயே அடுத்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். கொஞ்சம் தள்ளி போனால் கூட இந்த வேலையை முடிச்சிட்டு போவோம், இன்னும் பெண்டிங் இருக்கேன்ட்டு அந்த மாதிரி வரும். இது ஒரு எச்சரிக்கைக்கு எடுத்துக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. ஒரு மனசு சமநிலையில் இருக்கும். மௌனம் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வேற வியாக்கியானம் பண்ணுவாங்க அறிவாளிகள், புத்திசாலிகள். மௌனங்கிறது அவ்வளவு ஈஸியாக அவங்களுக்கு. மௌனம்லாம் நமக்கு யாராலையும் முடியாதுங்க, கஷ்டங்க அப்படிம்பாங்க. ஏன்னா மனசு அலைபாஞ்சிட்டே இருக்கணும்னு. அதாவது மனோ மௌனம் வந்து அது கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பேசுறத கண்ட்ரோல் பண்ணுறது, மனசு வேணா அலைபாயிட்டோம், வாய் எதுவும் பேசாமல் இருக்கிறத ட்ரை பண்ணுறது ஓரளவு பாசிபிள். எல்லோரும் செய்யலாம், லௌகீகவாதிகளே செய்யலாம். யோகிகள் ஞானிகள் தான் அந்த மனோ மௌனத்தையும் கடைபிடிப்பாங்க. வெளியில ஒண்டி பேச்சு இருக்கிறதுன்னு கிடையாது, மனசும் அப்படியே ஸ்டில்லாகி நிற்கும், அப்படியே நிற்கும். அப்படியே அந்த அங்கே மௌனம், எண்ணங்களும் இருக்காது. அந்த நிலைக்கு போகிறதுக்கெல்லாம் அது யோக பயிற்சி வேண்டும். நிறைய அந்த ஆன்ம சாதனை பண்ணணும். பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த மாதம் நான் சொன்னதை கடைபிடிச்சிங்கன்னா சாதிக்கும் மாதமாகவே வரும். அதுக்கு அவன் அருள் வேண்டும். மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஏழரை ராகு இதெல்லாம் கெடுத்து விட்டுருவார், ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.